ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு வந்துடக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா maruti breeza. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் மார்ச் இருபத்தாறு வரைக்கும் லைவில் இருக்குங்க. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக்கில் நியூ டயரும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். காரில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. டச்சப் ஒர்க் மட்டும் பார்த்துருக்காங்க. ஸோ வண்டி சென்னையில் ஓடின வண்டின்றதுனால ஸ்க்ராச்சஸ் இருந்தது, அதனால் டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க. கார் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் அஃபெக்ட் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. Floor mat, noodles noodles mat எல்லாமே வந்துடுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா diesel. மிட் சைஸ் suv வில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் வரும். ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரெண்டு மூணு சூட் கேஸ் வைக்கிற அளவுக்கு பெருசாக இருக்குங்க. காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. சென்னை வண்டின்றதுனால ஃப்ளட் அஃபெக்டாக இருக்குமோன்றத சந்தேகம் வேணாம். ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் எடுத்திருக்கு. வண்டி ஓடிருக்கக்கூடிய கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். மிரர், மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடுங்க. One lakh twenty seven thousand இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. Inbuilt audio system, manual A C control வந்துடும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டு அஞ்சரை லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது கேட்குது. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள். சிங்கிள் ஓனர் breeza தேடிட்டு இருக்கவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸ்க்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண் வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai ஆஸ்டாங்க. hatchback கில் இதுவும் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி தாங்க. பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பரில் லைட்டாக டச்சப் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஸ்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியர் ஏசியும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நல்ல மைலேஜ் எதிர்பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ரியர் வைபர் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் கள்ளக்குறிச்சியில் பார்க்கணுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுங்க. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். இல்லை லோன் போடுற மாதிரி இருந்தால் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க உறவுகளே. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அலாய்விலோட வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. A C, power steering, motorised mirror, நாலு power window, central lock, dual air bag, A B S வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடுங்க. Inbuilt audio system, automatic A C control எல்லாமே வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. கியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீடு மேனுவலுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருந்து டச்சாக பார்த்துருக்காங்க. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் மிட் சைஸ் எஸ்யூவில் breeza தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனருங்க. இது ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட் கலருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நீங்கள் போகக்கூடிய இடம் சென்னையில் பார்க்கணும். ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீலருக்கே கிடைக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க.
வந்துட்டியாடா இன்னும் போகிறதுக்கு சொல்லுடா. வந்து நீ வண்டியா
இசட்ஏ ப்ளஸ்ஸுங்க, டாப் எண்ட் வேரியண்ட்டு. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் இருக்குது. டீலருக்கே இந்த வண்டி கிடைக்கும்.
நாலரை மேலே வந்தா வண்டி வரலன்னு
பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குங்க. டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பாடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது.
வண்டி
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் மேலே எதிர்பார்க்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சேர்த்து விட வாங்கிக்கலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க.
நம்ம
ஸோ பாடியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் அந்த பீடிங் எடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ அது கொஞ்சம் ஒர்க் இருக்குது. குவார்ட்டர் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் ஃபேடாக இருக்குது. டச்சப் ஒர்க் இருக்குங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறே கால் வரைக்கும் விற்றுட்ருக்கு. இவங்க சொல்லக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு push button start, dual air bag, A B S, உங்களுக்கு Android system, automatic A C control எல்லாமே வந்துடும்.
நீ கொட்டம் இப்போ
காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சம்திங் தான் ஓடி இருக்குது. ஸோ இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரஸ்ட் அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் அந்த பீடிங் ஒர்க் பார்க்கணும்.
நீ ஒரு
ஒரு சில இடங்களில் டச்சப் ஒர்க் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. சின்ன ஒரு வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. ஸோ லோனுமே உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸு மேலே கிடச்சிரும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti wagon r உங்க. லேட்டஸ்ட் பேட்டர்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோல்டு மெட்டாலிக் கிரேங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. நல்லா seat cover, Android touch screen போட்டிருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎன்ஜியோட கொடுத்துருக்காங்க. இதுவும் சென்னையில் தான் கம்பெனியில் இருக்குது. ஸோ இதுவும் டீலர் ஆஃபர் தான். டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டு போடுற மாதிரி இருக்கும். ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் எல்லாமே ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டு தான், ஃபிட்டிங்கு தான். ஸோ எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. ரெண்டு டயர் மட்டும் போடணும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை லட்சம் வரைக்கும் கிடைக்கும். சிஎன்ஜியோடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். டீலர் ஆஃபருக்கே கிடைக்கும். கம்பெனியில் தான் இருக்குது. நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு power window, central lock, dual air bag எல்லாமே வந்துடும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.